அரசு மருத்துவமனையில் ஒப்பந்த துப்புரவு பணியாளர்களை பணி செய்ய விடாமல் தடுத்தும் அவர்களிடம் தகாத வார்த்தையால் பேசியும் கற்களால் தாக்கிய வாலிபர்கள் கைது செய்து வழக்கு பதிய வேண்டும் என கோரிக்கை. அரசு மருத்துவமனை வாயிலில் மறியல் போராட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் அரசு மருத்துவமனையில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் துப்புரவு பணியாளர்களை சில வாலிபர்கள் இரண்டு சக்கர வாகனத்தில் வந்து கதவை திறக்கவும் அவ்வாறு திறந்துவிடக் கோரியும் வற்புறுத்தியுள்ளனர். அதற்கு அந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் வாகனங்களை உள்ளே செல்ல அனுமதி இல்லை என்று கூறி கொரோனா காலம் என்பதால் வாகனங்களை நிறுத்த அனுமதி இல்லை என்றும் கூறியுள்ளனர். அவர்கள் மீண்டும் கதவை திறக்க வலியுறுத்தியுள்ளனர். அதற்கு ஊழியர்கள் எங்கள் அதிகாரிகள் கூறியதைத்தான் நாங்கள் கூறுகிறோம் என்று கூறியுள்ளனர். அதற்கு அவர்களை நாங்கள் அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள், கதவை திறந்து விடாவிட்டால் பல விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று கூறி மிரட்டி உள்ளனர். அவர்கள் கதவை திறக்க மறுத்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த அந்த இளைஞர்கள் கற்களால் தாக்கியும் அங்கிருந்த அரசு அதிகாரிகளின் வாகனங்களை கீழே தள்ளியும் அவர்களிடம் தகாத வார்த்தைகளால் பேசியும் தள்ளுமுள்ளு செய்துள்ளனர். இதனால் அரசு ஒப்பந்த ஊழியர்கள் அவர்களை கைது செய்யும் வரை நாங்கள் யாவரும் பணியில் ஈடுபட மாட்டோம் என்று கூறி சாலை முன்பு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பிறகு அவர்கள் மருத்துவமனை வாயிலில் மறியலில் ஈடுபட்டு பணியில் ஈடுபடாமல் இருந்தனர். பல அரசு அதிகாரிகள் வந்து அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியும் எந்த பயனும் இல்லை. அந்த இளைஞர்களை கைது செய்தால் மட்டுமே நாங்கள் பணியில் அமருவோம் என்று கூறி தொடர்ந்து பணி நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
இந்த பாதுகாவலர் வந்து உள்ள வண்டி எடுத்துட்டு போகக்கூடாதுங்க, வெளில நிப்பாட்டுங்கன்னு சொன்னிச்சு. நாங்கள் யார் எங்களெல்லாம் நீங்கள் தடுக்கிறதுக்கு, இந்த ஸ்டிக்கர் நாங்கள் எல்லாம் யார் தெரியுமில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிக்கரை காமிச்சாப்ல. அந்த பொண்ணு சொன்னிச்சு, யாராக இருந்தாலும் வெளியில் போட சொல்லியிருக்காங்க, கொரோனா காலகட்டமாக இருக்குது, எங்களை கேள்வி கேட்பாங்க ஒவ்வொரு வண்டியாக இருந்தாலும் சொல்லி கேட்டாங்க. அதெல்லாம் மீறி அவள் உள்ளே வந்துட்டார். அப்போ அது உள்ளே வந்ததுக்கு இப்படி ஆள் ஆளுக்கு போனீங்கன்னா நாங்கள் எதுக்கு இங்கே பாதுகாப்பு பண்ணிக்கணும்னு நிற்கிறோம், நீ என்ன பெரிய இதுன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கெட்ட வார்த்தை சொல்லி சொன்னார். நான் கெட்ட வார்த்தை சொன்னோன்னே நான் என்ன செஞ்சேன், இங்கே இருக்க அந்த அம்மாட்ட அந்த மனோஜ்கிட்ட கூப்பிட்டு, நீங்கள் ஒரு இயக்கத்தில் இருக்கீங்க, தொழிலாளருக்காக போராடக்கூடிய இயக்கம், அதனால நீங்கள் அந்த மாதிரிலாம் தப்பாலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து பேச்சுவார்த்தை வந்து என்ன நான் தப்பாக பேசிட்டேன், என்ன தப்பாக பேசிட்டேன்னு சொன்னார். அப்புறம் பின்னாடி கூட இந்த தொழிலாளர் நீங்கள் பேசுனதை நானே பார்த்தேன்ப்பா அப்படின்னு சொல்லி மற்ற தொழிலாளர்கள்லாம் சொன்னாங்க. போலீஸ் வந்துச்சு, பேசுனதே பேசிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு போலீஸ் என்ன பண்ணிச்சு, நீங்கள் போங்க கலைஞ்சு போங்கன்னு சொல்லிட்டு கலைஞ்சு அனுப்பி விட்டாங்க. நாங்கள் வெளில வந்துட்டோம். எட்டக்க போயிட்டோம். போலீஸோட வார்த்தை மதிப்பு கொடுத்து நாங்கள் வந்துட்டோம். அவர் மட்டும் நின்றுட்டு இருந்தார். சரி, அவர் யாரையும் பார்க்க வந்திருக்காரு நின்றுட்டு இருக்காருன்னு சொல்லி நாங்கள் கலைஞ்சு அடுக்கும் வேலையை பார்க்க போயிட்டோம். திரும்பி ஒரு 25 பேரோட வந்து மனோஜ் அங்கே பாதுகாப்பு இருந்த பெண்ணரை கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டிருக்காரு. அது ஃபோன் போட்டு, சார் அழுகுது, என்னால் நிற்க முடியல சார், எனக்கு வீட்டை எல்லாம் இழுத்து திட்டுறாங்க சார் அப்படின்னு சொன்னிச்சு. சரி, நீ ஒன்றும் பதட்டப்படாத, திரும்பி போய் காவல்துறையிட்ட சொல்லு அப்படின்னு சொன்னால், காவல்துறையிட்ட சொல்லிட்டேன், காவல்துறை யாரும் வர முடியாது, உங்கள் பிரச்சனை நாங்கள் வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னாங்க. வரலன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அழுதுச்சு. ஒன்றும் சொல்ல வேணாம், ஆஃபீஸில் வேணா முடிஞ்சா போய் சொல்லு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, அதுக்காட்டி அவங்க உள்ளே வந்தப்ப கேட்டாங்க வந்து என்னன்னு சொல்ல கேட்டுறதப்ப நீ யாரும் அதெல்லாம் பேசுறதுக்குன்னு சொல்லிட்டு கல்லையும் கட்டியும் வாரிட்டு அடிக்க ஆரம்பிச்சாங்க. செங்கல் உள்ளே இருந்து அவ்வளோ கல் அவ்வளோ கட்டையெல்லாம் எடுத்து வந்து அதுல வரையும் ஒரு அடிச்சுட்டு ஓடுறான்.
அவ்வளோ பேர், அத்தனை பேர், நாலஞ்சு பேரை தாக்குறான், அடிக்க நின்று பார்க்கறான். ஒரு பாதுகாப்பும் இல்லை சார், ஒண்ணுமே இல்லை. எல்லாமே வந்து இவங்க பாதுகாப்பு பாதுகாப்பு தொழிலாளர் பாதுகாப்புன்னு சொல்லுவாங்க, எல்லாம் வெளில நின்று கோஷம் போடுவாங்க. ஆனா பாதுகாப்புன்னு சொன்னா இவங்கள்ட்டே தான் பாதுகாப்பு வந்து எல்லா மக்களையும். இப்போ இவங்க தான் இந்த ரவுடித்தனம் பண்றது. இவங்க தான் உள்ள வந்தா எங்களை விடுறியா, எங்களை விட மாட்டியா, எங்களை அதை பட மாட்டியா, இதை பட மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டு பொண்ணெல்லாம் கேளுங்க எவ்வளவு கெட்ட வார்த்தையில பேசுறாங்கன்னு சொல்லிட்டு. கொரோனா நேரத்தில் எல்லா பணி எல்லா துறையிலும் லீவு, மருத்துவத்துறையிலையும் அந்த காவல்துறை மட்டும்தான் இது மாதிரி செய்யுது. எப்பவுமே உயிரை கொடுத்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அது எங்க நிலைமை அடிமட்ட தொழிலாளர் ரொம்ப நிலைமை ரொம்ப ரொம்ப கேவலமானது. உயிரை பணைய வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
அதுக்காக நீங்கள்
அது கைது செய்யற வரைக்கும்.